ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க தூக்கம். தூக்கம் அப்படின்றது நம்ம உடலுக்கான இயற்கை மருந்துன்னு சொல்லப்படுது. நல்ல தூக்கம் கிடைச்சா உடல் ஆரோக்கியம், மன அமைதி, அழகு இது எல்லாமே நம்ம வசத்தில் இருக்கும். ஆனால் இன்றைய வாழ்க்கை முறையில் நிறைய பேருக்கு தூக்கமின்மை ஒரு பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. அதை குறைக்க இயற்கையாக உதவுற சில பானங்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நைட்டில் இந்த மாதிரி சில பானங்கள் குடிக்கிறதால நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? நிஜமாவேங்க. நான் சொல்கிற இந்த பானங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது நைட்டில் பால் குடிக்கிறது. இரவில் பால் குடிக்கிறதால ஏற்படுற முக்கிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். நல்ல தூக்கத்தை அளிக்குது, மனநிலையை மேம்படுத்துது, செரிமானத்தை சீராக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கும் நன்மை அளிக்குது. இந்த பாலில் உள்ள ட்ரிப்டோபன் அப்படிங்கிற அமினோ அமிலம் மெலட்டோனின் மற்றும் செரடோனின் உற்பத்திக்கு இது உதவியாக இருக்குது. இது தூக்கத்தையும் மனநிலை சீர்குலைதலையும் மேம்படுத்துது. நைட்டில் நம்ம சூடான பால் குடிச்சிட்டு படுக்கிறதால அந்த பாலில் உள்ள ட்ரிப்டோபன் அப்படிங்கிற அமினோ அமிலம் தூக்கத்தை வரவழைக்குது. மெலட்டோனின் ஹார்மோன் உருவாவதற்கு இது உதவியாக இருக்குது. இதனால் நமக்கு நைட்டில் நல்ல உறக்கம் கிடைக்குது. செரடோனின் எனும் ஹார்மோன் மனநிலையை சீராக்குவதோடு பசியையும் கட்டுப்படுத்த உதவுது. இந்த செரடோனின் பாலில் நிறையவே இருக்குது. இதனால் மனநிலை மேம்படுத்தப்படுது. பாலில் உள்ள கால்சியம் எலும்புகள் எலும்புகளுக்கு நன்மை பயக்கும். எலும்புகளை வலுப்படுத்த இது உதவியாக இருக்குது. இரவு நேரம் பசியை குறைச்சி நொறுக்கு தீனியை உட்கொள்வதை தவிர்க்கிறதன் மூலம் அதிக கலோரி உட்கொள்ள நம்மளால் குறைக்க உதவுது. இந்த பால் நைட்டில் குடிக்கிறதால நல்ல ஆற்றல் மூலமாக நம்ம உடம்புல செல செயல்படுது. இந்த பால் நம்ம மூளை மற்றும் நரம்புகளை அமைதியாக்கி நமக்கு தூக்கம் வர செய்யுது. சூடான பாலில் கொஞ்சமாக மஞ்சள் அல்லது தேன் கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. பால் செரிக்காதவங்களுக்கு மாற்று பானங்களை நம்ம பயன்படுத்தலாம். இதில் கவனம் தேவை. அடுத்தது சாமந்தி டீ. இயற்கை தூக்க மாத்திரை அப்படின்னு இதை சொல்கிறாங்க. சாமந்தியில் உள்ள எபிஜினின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மூளையை அமைதியாக்குது. ஆராய்ச்சிப்படி சாமந்தி டீ குடிக்கிறவங்க விரைவாக தூங்குறாங்க. நல்ல தரமான தூக்கம் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த சாமந்தி டீ எப்படி குடிக்கிறது? சூடான தண்ணியில் சாமந்தி பூவை காய்ச்சி அதை வடிகட்டி குடிக்கலாம். இந்த சாமந்தி பூ டீ அதோட ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் அமைதியான விளைவுகளால் மன அழுத்தத்தை குறைக்கிறது, சிறந்த தூக்கம், மேம்பட்ட செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற நன்மைகளை நமக்கு வழங்குது. இது மாதவிடாய் வலியை குறைக்கவும் அஜீரணம் மற்றும் வாயு போன்ற வயிற்று பிரச்சனைகளை குறைக்கவும் இது உதவியாக இருக்குது. இதை பாரம்பரியமான மற்றும் கவனிக்கப்பட்ட நன்மைகள் அப்படின்னாலும் இந்த விளைவுகளில் சிலவற்றை இந்த சாமந்தி பூட்டி நமக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாமந்தி பூட்டியில் எபிஜெனின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது மூளை ஏற்பிகளுடன் பிணைஞ்சு தளர்வு மற்றும் மயக்கத்தை தூண்டுது. இது உங்களை வேகமாக தூங்குறதுக்கும் தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமானத்துக்கு உதவியாக இருக்குது.
வயிற்று பிரச்சனைகளை தணிக்குது. அஜீரணம், வாயு மற்றும் வீக்கம் ஆகியவற்றை நீக்குது. இதன் வளமான ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் தொற்றுக்கள் மற்றும் சளி போன்ற நோய்களுக்கு எதிராக உடலில் இயற்கையான பாதுகாப்பை வலுப்படுத்த உதவுது. இந்த சாமந்தி பூ டீ குடிக்கிறதால மாதவிடாய் தொடர்பான வலி மற்றும் அசௌகரியத்திலிருந்து நிவாரணம் கிடைக்குது. இந்த பூவில் சில வகையான பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுற உதவுற பண்புகள் இருக்குது. சில தொற்றுக்களை தடுக்கும் திறனும் இது கொண்டவையாக இருக்குது. அடுத்தது வாழைப்பழ ஸ்மூத்தி. வாழைப்பழத்தில் மக்னீசியம், பொட்டாசியம், ட்ரிப்டோபன் அதிகமாக இருக்குது. இது தசைகளை சுலபமாக்கி தூக்கம் வர செய்யுது. இந்த வாழைப்பழ ஸ்மூத்தியை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடல் ஆற்றலை அதிகரித்து செரிமானத்தை மேம்படுத்தி எலும்புகளை வலுப்படுத்தி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இதில் உள்ள பொட்டாசியம், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து எடை அதிகரிப்பு, மலச்சிக்கல் போன்ற பல உடல்நல பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வாக அமையுது. அப்படின்னா இந்த வாழைப்பழ ஸ்மூத்தி எப்படி குடிக்கிறது? வாழைப்பழம், சூடான பால் கொஞ்சம் கொஞ்சமாக தேன் சேர்த்து அரைச்சி இதை குடிக்கலாம். இப்படி செய்கிறதன் மூலம் நமக்கு இரவில் நல்ல உறக்கம் கிடைக்குது. அடுத்தது வெந்தயக்கீரை தண்ணீர். வெந்தயத்தில் உள்ள இயற்கையான சத்துக்கள் உடலை குளிர செய்யுது. இரவில் வெந்தய தண்ணீர் குடிக்கிறதால பழுப்பு கொழுப்பு குறையும், தூக்கம் விரைவில் வரும். இந்த வெந்தயக்கீரை தண்ணீர் வெறும் தூக்கத்துக்கு மட்டும் இல்லைங்க. இதை நம்ம சாப்பிட்றதன் மூலமாக புரத குறைபாடு நீங்கும், கண் பார்வை அதிகரிக்கும், செரிமான மேம்பாடு, தோல் மற்றும் முடி ஆரோக்கியம் மேம்படும், நீரிழிவு எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் தடுப்பு பண்புகள் இதில் அதிகமாகவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூடான தேன் தண்ணீர். தேன் உடலில் இன்சுலின் அளவை கூட்டுது. அதனால் செரட்டோனின் அதிகரிக்கும், தூக்க ஹார்மோன் மெலட்டோனின் உற்பத்தி அதிகரிக்குது. தூங்குவதற்கு ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடி இந்த தேன் தண்ணீர் குடிக்கலாம். இப்படி வெதுவெதுப்பான தண்ணியில் தேன் கலந்து குடிக்கிறதால செரிமானம் மேம்படுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஆற்றல் பெருகும் மற்றும் உடல் எடை குறைப்புக்கு இது உதவக்கூடும். இருந்தாலும் அதிகமாக தேன் உட்கொண்டா மலச்சிக்கல் ஏற்படலாம், எடை கூடலாம் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் உருவாகலாம். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். அடுத்தது லாவெண்டர் டீ. லாவெண்டர் வாசனை மட்டும் தூக்கத்தை தூண்டும். அதிலிருந்து தயாரிக்கும் டீ உடல் மனதை சீர்படுத்தி தூக்கம் வர செய்யுது. இந்த லாவெண்டர் டீ மன அழுத்தத்தை குறைக்கவும், தூக்கத்தை மேம்படுத்தவும், செரிமானத்தை ஆதரிக்கவும், தலைவலி மற்றும் கவலையை குறைக்கவும் உதவியாக இருக்குது. இதோட இனிமையான வாசனை மனதை அமைதிப்படுத்துவதோட சிறந்த உறக்கத்திற்கும் இது வழிவகுக்குது. இது தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்தி நவீன தூக்க பிரச்சனைகள்லேருந்து இயற்கையான தீர்வாக நமக்கு செயல்படுது. அது என்னங்க லாவெண்டர் டீ? லாவெண்டர் டீ இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா, லாவெண்டர் தேநீர் அப்படின்றது லாவெண்டர் செடியோட உலர்ந்த மொட்டிலிருந்து தயாரிக்கப்படுற ஒரு இனிமையான மலர் பானமாகும். மேலும் இது பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டிருக்கு. இதன் இனிமையான மனம் மற்றும் நறுமணம் தேநீர் அருந்தும் அனுபவத்தை மேலும் மகிழ்ச்சியாக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதாம் பால். பாதாமில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இது தூக்கம் வர உதவுது. பாதாம் பால் லெக்டோஸ் இன்டோலரண்ட் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த மாற்றுன்னு சொல்லப்படுது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாதாம் பால் குடிக்கிறதால நம்ம எலும்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இதய நலனை பாதுகாக்க முடியும். செரிமானத்தை இது சீராக்குது. எடை குறைப்பு மற்றும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுன்னு பல நன்மைகளை இது நமக்கு தருது. இதில் வைட்டமின் இ, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பாதாம் பால் எப்படி செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக ஊற வச்ச பாதாம் பருப்பில் எடுத்து அதோட தோலை உரிச்சிட்டு அதை கொஞ்சமாக பாலோட சேர்த்து நல்லா அரைச்சி கலக்கி குடிக்கலாம். இந்த பாதாம் பால் ஒரு பல்துறை பானம்னு சொல்லப்படுது. உங்கள் உணவில் இதை நீங்கள் தைரியமாக சேர்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பால். பண்டைய இந்திய மருத்துவத்தில் இந்த மஞ்சள் பால் தூக்கம் தரும் மருந்து அப்படின்னு கருதப்பட்டது. மஞ்சளில் உள்ள குர்குமின் உடலில் சோர்வுலேருந்து விடுவிக்குது. நைட்டில் இந்த மஞ்சப்பால் நம்ம குடிக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். உடல் சோர்வு நீங்கும். நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். மேலும் பல்வேறு நோய் தொற்றுலேருந்து இது நம்மளை பாதுகாக்குது. மஞ்சளில் உள்ள மருத்துவ குணங்களும் பாலில் உள்ள சத்துக்களும் இணைஞ்சி உடலுக்கு நன்மையை தருது. இவ்வளோ நன்மை தர இந்த மஞ்சப்பால் நம்ம நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி குடிக்கிறதால ஆழ்ந்த மற்றும் நிம்மதியான தூக்கத்துக்கு வழிவகுக்குது. இப்போ நான் சொன்ன பானங்களெல்லாம் நீங்கள் குடிக்கிறதால இரவில் நல்ல உறக்கம் வரும். அப்போது நைட்டில் நீங்கள் என்ன பண்ணால் உங்களோட தூக்கம் கெடுக்கும்? இப்போ தூக்கத்தை கெடுக்கிற பானங்களை பற்றி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் குடிக்கவே குடிக்காதீங்க. நைட்டில் தவிர்க்க வேண்டிய பானங்கள்: காஃபி, டீ, கார்பனேட் பட்ட சோடா, எனர்ஜி ட்ரிங்க், அதிக சர்க்கரை உள்ள பானங்கள். இதெல்லாம் நைட்டில் குடிக்கிறத தவிர்த்துடுங்க. இதை நீங்கள் குடிக்கிறதால இரவு உங்களோட தூக்கம் கெட்டு போகும். இன்றைக்கி நம்ம பார்த்தது தூக்கத்தை அதிகரிக்க உதவுற பானங்கள். சூடான பால், சம்மந்தி டீ, வாழைப்பழ ஸ்மூத்தி, வெந்தய தண்ணீர், தேன் தண்ணீர், லாவெண்டர் டீ, பாதாம் பால், மஞ்சள் பால். இது எல்லாமே இயற்கையான வழிகள். தூக்கம் நல்லா வந்தால் நம்ம வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களுக்கு தூங்குறதுல பிரச்சனை இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த பானத்தை அடிக்கடி குடிக்க போகிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.